சார்?
நம்மளே ஊடகத்துக்கு போங்க, அங்கே போய் உட்கார்ந்து விவாதம் நடத்துகிற பாருங்க. OPS இருக்காரா, என்ன பண்ணுறாரு, என்ன செய்கிறாரு, ஏங்க அவர் செய்கிறாரு. ஒரு வழக்கு வந்துன்னா ஒரு மாசத்துல நீங்கள் எடுத்தீங்கன்னா 15 நாள் OPS அண்ணனோட டாபிக் இல்லாமல் எந்த ஊடகமாவது எந்த செயலாவது எந்த பத்திரிகையாவது இருக்கான்னு பாருங்க.
களத்துக்கு வந்து அவர் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்ல.
அப்புறம் களத்துல என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதிர்கட்சி அரசியல், எதிர்கட்சி பேர் பாருங்க, அனுதினமும் அவருடைய அறிக்கையை பாருங்க.
அது பண்ணணும்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்தடுத்தால அறிக்கைகளை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க வேணா போடுங்க. அத்தனை அறிக்கை இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒவ்வொன்றுக்கும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. அந்த எந்தெந்த விஷயத்துக்கு நான் ஒரே நிமிஷம், ஏன்னா நீங்க கேட்டதுனால அதெல்லாம் நான் வந்து சொல்லாம விட்டுறக்கூடாது.
அறிக்கைகள் வரதா சார் செய்யுது? அவரு இல்ல, அறிக்கைகள் வருது, அது மறுப்புறதுக்குலாம் இல்ல.
வருதா நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு கூட பாருங்க, இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டினை களைவோம் என வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசுக்கு கண்டனம். வேற என்ன செய்ய முடியும் நீங்க?
அறிக்கைகளோட நின்னுறாரா?
அது போல அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்துள்ளதற்கான காரணமாக திமுக அரசு கண்டனம்.
அதான் கேள்வி. அது கரெக்ட் சார். அறிக்கையோட நின்னுட்டா போதுமா சார்?
இப்போ வேற என்ன செய்யணும்? ரோட்டில் இறங்கி போராடணும்னு சொல்லுவீங்களா?
எதிர்கட்சி பண்ண வேணாமா அப்போ?
எங்க போராடுறதுக்கு நீங்க எங்க பண்றீங்க? எங்க அதாவது என்ன இதுக்கெல்லாம் என்னென்ன போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அந்த போராட்ட காலம்லாம் யாரும் வரமாட்டாங்க. அந்த காலங்கள்லாம் மலையேறி போச்சு. நீங்க 200 ரூபா 300 ரூபா கொடுத்து நான் edappadi palanisamy ஆளை கூட்டிட்டு போய் நிற்காரு பார்த்தீங்களா? அப்படிதான் இப்பெல்லாம் போராடுறதுக்கு வருவாங்களே ஒழிய எல்லாம் ஃபோனில் உட்காந்துட்டாங்க. ஒருத்தர் போய் நீங்கள் வெளியில் போய் முன்னாடி போய் நான் வந்து தேர்தல் பரப்புரை வந்திருக்கேன்னு சொல்லுங்க, 10 பேர் நிற்பான், 10 பேர் டிவியில் உட்காந்து வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த காலம் மலையேறி போச்சு. இந்த அறிக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன அறிக்கை கொடுக்கணும், எதிர்கட்சி தலைவராக இருந்து என்ன செய்யணுமோ அதை அவர் செஞ்சுட்டு தான் இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியோட அறிக்கையெல்லாம் எடுத்து பாருங்க. சும்மா மைக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு பத்திரிகையாளர் முன்னாடி பேட்டி கொடுத்துக்கிட்டு பிம்பமாக பேசிட்டு போகிறது பெரிய விஷயம் கிடையாது. 250 ரூபா 300 ரூபா கொடுத்து கூட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டு அதுவே உங்களுக்கு எல்லா இடமும் வீடியோவில் ஓடிட்டு இருக்கு பாருங்க. பங்கு பிரிக்கிறதுல சண்டை போட்டு ஒரு தொகுதிக்கு 30 லட்ச ரூபா செலவு பண்ணி தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டாரோ இல்லையா, தன்னை ஒரு பெரிய ஆளுமை மாரி காட்டினாலும் அவர் திரும்பி போகும்போது எல்லாரும் திட்டிட்டு தான் போகிறாங்க.
சரி, அப்ப செப்டம்பர் 4க்குள்ள ஒரு செய்தி வரும்னு எதிர்பார்க்கலாமா நாங்க?
செப்டம்பர் 4க்குள்ள அவர் நல்ல முடிவை வெளியே எடுத்து 2026 களத்தில் எப்படி நிற்கணும், எப்படி நிற்க போகிறோம், தொண்டர்களை எப்படி பாதுகாக்க போகிறோம், எப்படி இந்த அதிமுக காப்பாற்ற போகிறோம், மீண்டும் தமிழகத்தில் அதிமுக ஆட்சியை நிறைவேற்றுறதுக்கு என்ன உண்டோ அத்தனையும் செப்டம்பர் 4க்குள்ள முடிவு சொல்லுவார்.